Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பொங்கல் பரிசாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்னென்னலாம் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனோட உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அஃபிஷியலாக வந்து சொல்லியிருக்கிறாங்க பொங்கலுக்கு என்னென்னலாம் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. ஓகேவா, நான் உங்களுக்கு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வச்சே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் வந்து பொங்கல் பரிசாக கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடியே வந்து அரசு த தரப்புலேருந்து மூவாயிரம் ரூபாய் கொடுக்க போகிறதா வந்து சொல்லின்னு இருந்தாங்க. பட் அஃபிஷியலாக இப்போ தான் வந்து வந்திருக்கு. முதலமைச்சரே வந்து நேரடியாக வந்து ஒரு நோட்டீஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் என்னென்னலாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ பச்சரிசி கொடுக்குறாங்க, ஒரு கிலோ சர்க்கரை கொடுப்பாங்க, ஒரு கிலோ முழு நீள கரும்பு, ஓகேவா, கரும்பு ஒன்று, ஓகேவா, இந்த மூணு ப்ராடக்ட்ஸும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேட்டி சேலை, இது வந்து வருஷம் வருஷம் கொடுக்கறது தான், சரியா? அதுவுமே வந்து கொடுக்குறாங்க. அந்தந்த டிஸ்ட்ரிக்குமே வந்து அனுப்பி வச்சிட்டாங்க. ஓகேவா, வேட்டி சேலைகள் எல்லாமே வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போது இன்றைக்கி வந்து இருக்கிற அப்டேட் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் வந்து பொங்கல் பரிசு எல்லா குடும்பத்துக்கும் எல்லா ரேஷன் அட்டைக்கும் வந்து கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இலங்கை தமிழர்கள் ம மறுவாழ்வு முகாமில் வசிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குமே வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது மூலமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி இருபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி எழுநூற்றி பத்து பேர், ஓகேவா, குடும்ப அட்டைதாரர்கள் வந்து இருக்கிறாங்க. அரிசி வாங்குறவங்க அவங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. தமிழகம் ஃபுல்லாகவே வந்து ரெண்டு கோடி பேருக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. இது வந்து ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் தான், கண்டிப்பாக எல்லா குடும்பத்துக்குமே வந்து கிடைக்கும். இதுக்கான டோக்கன்கள் வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டோக்கன் கொடுக்கறதுக்கு பத்தாம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கொடுத்து முடிச்சிருவாங்க அப்படின்றத தான் வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி அஃபிஷியலாக வந்து வந்திருக்கு. மூவாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபான்லாம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து அஃபிஷியல் கிடையாது. இந்த மூவாயிரம் ரூபான்றது தான் இப்போ ஃபைனலு எல்லா குடும்பத்துக்கும் வந்து கிடைக்கும், சரியா? இந்த அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனை நான் உங்களுக்கு ப்ரூஃபோடு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லையுமே தெரியப்படுத்துங்க. இப்போ தான் வந்து ஓல்டு ஏஜ் பென்ஷனு, அப்புறம் இப்போ நியூவாக பென்ஷன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்களே, அதை எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்த அப்டேட்டு அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.